Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல உனது பலம் அப்படின்ற ஒரு குட்டி பக்தி கதையை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடவுள் பக்தன் ஒருவன் மாட்டு வண்டியில் தானிய மூட்டைகளை ஏற்றி சென்றான். மழைக்காலம் என்பதால் வழி எங்கும் சேறாக இருந்தது. மாடுகளால் வண்டியை இழுக்க முடியவில்லை. ஓரிடத்தில் சேற்றில் சக்கரம் சிக்கிக் கொண்டதால் வண்டி குடை சாய்ந்தது. நெல் மூட்டைகள் சரிந்தன. வண்டிக்காரன் வண்டியை நகர்த்த முயற்சி செய்யாமல், இறைவா, இங்கிருந்து வண்டி நகர ஏதாவது வழி செய் என்று பிரார்த்தித்தான். கடவுள் பெயரை சொல்லி பல முறை கூவினான். ஆனாலும் வண்டி நகர்ந்த பாடில்லை. பொறுமை இழந்த அவன் தன்னை காப்பாற்ற வராத கடவுளை திட்டத் தொடங்கினான். அப்போது அவன் முன் தோன்றிய கடவுள், சக்கரத்தை சரிப்படுத்தும் பலம் உனக்கு இருந்தும் அதை சரி செய்யாமல் என்னை எதிர்பார்த்து நிற்கிறாயே, மந்திரத்தால் மாங்காய் வந்து விடுமா? முயற்சியில் முழு மூச்சாக ஈடுபடு, எல்லாம் நலமாக அமையும் என்று அறிவுரை சொல்லி மறைந்தார். பக்தனும் தவறை உணர்ந்தான். தோள்களால் வண்டியை தாங்கி இழுத்தான். சிறிது நேரத்தில் சக்கரம் சேற்றில் இருந்து மெல்ல நகர்ந்து வெளிவந்தது. முயற்சி செய்தால்தான் கடவுள் அருள் செய்வார் என்பதை உணர்ந்த வண்டிக்காரன் இறைவனை வழிபட்டு புறப்பட்டான். இந்த கதையிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற ஒரு குட்டி கதையோட உங்களை நான் நாளை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.